Hi friends, SBOவில் இப்போ Withdrawal request நம்ம கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். லாகின் பண்ணி உள்ளே போயிடுங்க. ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போயிட்டு இங்கே பாருங்கள், அஃபிலியேட் வித்ட்ராவல் ரெக்வெஸ்ட்டுன்னு இருக்கா? SBO மெர்ச்சன்டைசருக்கு கீழே பாருங்கள், அஃபிலியேட் வித்ட்ராவல் ரெக்வெஸ்ட்டுன்னு இருக்கா? அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ரீசெக் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு ரீசெக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்கன்னா அவைலபிள் அமௌண்ட்டுன்ட்டு என்ன அமௌண்ட் வந்து இதில் அவைலபிள் இருக்கோ அது ஷோ ஆகும். இது என்ன அமௌண்ட் காமிக்குதோ அதை அப்படியே வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட்டை கிளிக் பண்ணிடுறேன். சப்மிட் கிளிக் பண்ணோன்னே இப்படி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். கரெக்டாக சப்மிட் கரெக்டாக பண்ணோன்னே இந்த மாதிரி ஷோ ஆகும். அவ்வளோதான். பேங்க் டீட்டெயில் மட்டும் கரெக்டான பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு ரீசெக் பண்ணிக்கோங்க. Thank you.